Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுவும் ஒரு வெற்றி. வாஸ்து வகையில் ஒரு வீட்டில் உள்புற பகுதியில் எப்படி கட்டடமைப்பு இருக்கணும், எந்தெந்த இடங்களில் காலி இடங்கள் விடணும், அது எவ்வளவு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பதிவு. இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கின்ற போது ஒரு யோகத்தை செய்கிற வீடாக தான் உங்களுடைய வீடு இருக்கும். தெற்கில் எப்பவுமே குறைந்த காலி இடங்களை வைத்துக்கணும். அதற்கு பிறகு மேற்கில் அதை விட கொஞ்சம் அதிகமாக, அதற்கு பிறகு கிழக்கில் கொஞ்சம் அதிகமாக, அதற்கு பிறகு கொஞ்சம் அதிகமாக வடக்கில். இந்த விதி என்பது மிக மிக முக்கியம். கண்டிப்பாக இந்த விதி வேணும். இதே விதி வெளிப்புற பகுதியில் நமக்கு பொருந்துச்சு, இயற்கையாக பொருந்துச்சுன்னா அது யோகம். அது எல்லா இடங்களிலும் இருக்காது. வேறு வழி இல்லை இருந்தது அப்படின்னா அவங்க தான் நேரம், டைம் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த அமைப்பை ஏற்படுத்தி கூட கட்டிக்கலாம். நிறைய இடங்களில் அது போன்ற அமைப்பை நான் வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். இப்போ தெற்கில் காலி இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு பிரம்மாண்டமான ஏக்கர் கணக்கில் இருக்கின்ற இடங்களில் அந்த விஷயத்தை நான் வந்து அவங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கேன்னு சொன்னாலும் மிகையாகாது. யோகத்தை கொடுக்குற மாதிரி அமைத்து கொள்ளலாம். ஆனால் நமக்கு வந்து அதில் சோர்ஸ் இருக்கணும். அந்த சோர்ஸ் இல்லாமல் எந்த இடத்துலையும் நம்ம வந்து செய்வதற்கு இயற்கையும் வாஸ்துவும் அனுமதி கொடுப்பதில்லை. அடுத்ததாக உயரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. தெற்கில் எப்பவுமே பிரதானமாக உயரமாக இருக்கணும். தென்மேற்கு சார்ந்த தென்மேற்கு உயரமாக இருக்கணும். அதனை விட கொஞ்சம் தாழ்ந்து தெற்கு திசை இருக்கலாம். அதற்கு பிறகு தென்கிழக்கு திசை அதை விட தாழ்ந்த அமைப்பில் வச்சுக்கணும். இது தெற்கோட பகுதி. அடுத்ததாக மேற்கு பகுதிக்கு நீங்கள் வர வேண்டும். தென்மேற்கு எப்பவுமே உயரமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். மேற்கோட தென்மேற்கு பகுதி அதில் சேர்ந்துடும். அடுத்து மேற்கு பகுதி. அந்த மேற்கு பகுதி தென்கிழக்குக்கு இணையாக இருக்கணும். அடுத்ததாக வடமேற்கு தென்கிழக்கு விட தாழ்ந்திருக்கணும். அதற்கு பிறகு கிழக்கோட தென்கிழக்கு பகுதி கொஞ்சம் தாழ்ந்திருக்கலாம். வடக்கோட வடமேற்கு பகுதி கொஞ்சம் தாழ்ந்திருக்கலாம். அதற்கு பிறகு கிழக்கோட கிழக்கு மத்திய பாகம் அது தாழ்ந்திருக்கலாம். அதற்கு பிறகு வடக்கு மத்திய பாகம் தாழ்ந்திருக்கலாம். வடகிழக்கு சார்ந்த கிழக்கும் வடக்கும் ஒரே சமமாக இருக்கலாம். இப்போ ஓப்பனாக சொன்னால் நீங்கள் பாயிண்ட் பார்த்துக்குங்க. ஒன்றாவது பாயிண்ட்டு வடகிழக்கு தாழ்ந்திருக்கணும். ஒரு தரையிலிருந்து ரோட்டிலிருந்து ஒரு 2 அடி உயரம் வச்சுக்கிறீங்க. 2 அடி உயரத்தில் இருக்கலாம் வடகிழக்கு. வடக்கும் கிழக்கும் சார்ந்த வடகிழக்கு இரண்டு பகுதிகளும். அடுத்ததாக வடக்கு பகுதி உயர்ந்திருக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் ஒரு 1/4 அடி, 2 இன்ச்சு, 1 இன்ச் இந்த மாதிரி. அடுத்து கிழக்கு பகுதி உயர்ந்திருக்கலாம். அதற்கு பிறகு வடமேற்கு பகுதி உயர்ந்திருக்கலாம். அதற்கு பிறகு வடகிழக்கு, வடக்கு, கிழக்கு, வடமேற்கு உயர்ந்திருக்கலாம். தென்கிழக்கு உயர்ந்திருக்கலாம். 5 விஷயங்கள். ஆறாவது மேற்கு பகுதி அப்படின்னு சொல்கிறத விட தென்கிழக்கு தெற்கு நீங்கள் பிரதானமாக ஃபுல்லாக வச்சுக்கோங்க. தெற்கு உயர்ந்திருக்கலாம், அதற்கு பிறகு மேற்கு உயர்ந்திருக்கலாம். 7 பாயிண்ட். எட்டாவது பாயிண்ட்டு தெற்கும் மேற்கும் சார்ந்த தென்மேற்கு உயர்ந்திருக்கணும். அது அந்த 8 திசைகளோட நம்ம வந்து 8 திசைகளை நம்ம பிரிக்கிறோம். இந்த பகுதிகள் உயர்ந்திருக்கின்ற போது அது யோகத்தை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். இதெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியலைங்க. ஒரே ஒரு விஷயம் செய்து கொள்ளுங்கள், வடக்கு சரிவாக தெற்கை ஃபுல்லாக உயர்த்திக்குங்க. அப்படியே வடக்குக்கு 0 வச்சுக்கோங்க. 2 அடி உயரம் வைக்கிறீங்களா? தெற்கு தென்மேற்கு தெற்கு தென்கிழக்கு, அதுலேருந்து வடகிழக்குக்கு ஒரு அடி இறக்கிக்குங்க, மேற்குலேருந்து ஒரு அடி இறக்கி, எல்லா வாட்டரும் வடக்கு வர மாதிரி. இதுதான் அதில் இருக்கிற சுட்சமம். முடிந்தால் ஒரு விஷயம் வடகிழக்கு மட்டும் அதிலிருந்து இறக்கி வைக்கலாம். இப்போ இந்த லெவல் என்பது வாஸ்து ரீதியாக மிக மிக முக்கியம். இதே விதி வெளிப்புற பகுதியில் இருந்தால் மிகுந்த ஒரு யோகத்தை கொடுக்கிற ஒரு வீடாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம்.